ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إقرارا به وتوحيدا، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، الحمد لله. அல்லாஹ்வின் அடியார்களே, சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்போம், எப்போதும் இந்த செய்தி நம்மை அடையாமல் இருப்பதில்லை. ஏதாவது காலத்தின் ஒரு பகுதியில் இந்த செய்திகள் முஸ்லிம்களை அடையாமல் இருப்பதில்லை. அதுதான் பயங்கரவாத தாக்குதல்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, இஸ்லாம் இதை பற்றி எடுத்த நிலைப்பாடு என்பது அனைவருக்கும் தெரிந்த நிலைப்பாடு. இஸ்லாம் இந்த உன்னத மார்க்கம் பயங்கரவாதத்திற்கும் தீவிரவாதத்திற்கும் என்றுமே எப்போதுமே இரும்பு கரம் கொண்டு நம்முடைய மார்க்கம் இந்த பயங்கரவாதத்தை வேரூன்றி அழிக்கவும் எச்சரிக்கவும் செய்து கொண்டேதான் இருக்கின்றன. அதிலும் முக்கியமாக அல்லாஹ்வின் அடியார்களே, சற்று மாதங்களுக்கு முன்னால் தான் இதே மிம்பரில் இதே பயங்கரவாதத்தை பற்றி பேசினோம். அது மட்டும் பேசாமல் சத்தியத்தின் பால் அழைக்கக்கூடிய அஹ்லு சுன்னாவின் வழிமுறையாக குர்ஆனும் சுன்னாவும் சஹாபாக்கள் வழியிலே பயணிக்கக்கூடிய முஸ்லிம்கள் அஹ்லு சுன்னா சலஃபியா என்ற இந்த சத்தியத்தின் பால் மக்கள் இன்று அலையலையாக சத்தியத்தின் பால் திரும்பக்கூடியவராக இந்த நேரத்தில் கூட தீவிரவாதத்தை சலஃபிசம், சலஃபி தீவிரவாதம், சலஃபி பயங்கரவாதம் என்றெல்லாம் ஊடகங்கள் மக்களுக்கு மத்தியிலேயே திரும்புவாதம் செய்து மக்களுக்கு மத்தியிலே பரப்பக்கூடியதையும் கண்டித்தோம். மறுபடியும் இன்று அதே தேவை ஏற்படுகின்றன. ஒவ்வொரு நேரங்களிலும் இவ்வாறு முஸ்லிம்களில் வழிகெட்டவர்கள் தங்களுடைய கல்வியையும் தங்களுடைய அறிவையும் தங்கள் அல்லாஹ் அவர்களுக்கு அளித்த அந்த ஆற்றலையும் அடகு வைத்தவர்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் எவ்வாறு சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டுமோ அவ்வாறு புரிந்து கொள்ளாதவர்கள் செய்யக்கூடிய இந்த காரியங்களினால் ஒருவேளை இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த பயங்கரவாத தாக்குதல்களையும் உண்மையிலேயே முஸ்லீம்கள் தான் செய்திருக்கிறார்கள், முஸ்லீம்கள் என்ற அந்த இஸ்லாத்தில் இருப்பவர்கள் தான் செய்திருக்கிறார்கள் என்று உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நாம் இந்த உரையை பேசிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, மறுபடியும் மறுபடியும் தீவிரவாதத்தை பயங்கரவாதத்தை இஸ்லாம் எதிர்ப்பதில் ஒருபோதும் தொய்வடைந்தது கிடையாது. ஆனால் இன்று நாம் எந்த விஷயத்தை குறிப்பாக பார்க்க இருக்கிறோம் என்றால், எதை இப்படிப்பட்டவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமாவை முன்மொழிந்ததற்கு பிறகு இப்படிப்பட்ட முடிவை எடுப்பதற்கு எது தூண்டுகின்றன? அது மருத்துவராகவும் இருக்கலாம் அல்லது படிக்காதவர்களாகவும் இருக்கலாம். மார்க்க கல்வியை அல்லாஹ்வின் அடியார்களே சாதாரண விஷயம் அல்ல. இதை உற்று நோக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், வலா தப்கில் ஃபஸாத ஃபில் அர்த் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஃப்ஸிதீன். இந்த பூமியில் நீங்கள் குழப்பத்தை உண்டாக்க நீங்கள் நினைக்காதீர்கள். இந்த பூமியில் நீங்கள் குழப்பத்தையும் கலவரத்தையும் கலகத்தையும் உண்டாக்க நீங்கள் முன்வராதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் குழப்பம் செய்பவர்களையும் கலகம் செய்பவர்களையும் நேசிப்பதில்லை. மேலும் அப்பாவி உயிர்களை கொல்வதை இஸ்லாம் என்றிலிருந்தும் அல்ல, எப்போது இந்த இஸ்லாம் நபியாக பிரகடனப்படுத்தப்பட்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலிருந்தே தான் இந்த இஸ்லாம் நம்முடைய மார்க்கம் அப்பாவி உயிர்களை கொல்வதை ஹராம். அப்பாவி உயிர்களை, அது முஸ்லிம்களாக இருக்கட்டும் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, பாரபட்சம் பார்க்காமல் அப்பாவி முஸ்லிம்கள் உயிரை கொல்வது ஹராம் என்பதை மார்க்கம் தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது. இதை தாண்டி எவ்வாறு இப்படிப்பட்டவர்கள் இப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள்?
எவ்வாறு அப்பாவி உயிர்களை தானும் தன் உயிரையும் மாய்த்துக் கொண்டு மற்றவர்களையும் உயிர்களையும் மாய்த்துக் கொள்வதற்கு எங்கே துணிகிறார்கள்? அல்லாஹ்வின் அடியார்கள், இது எங்கே துணிகிறார்கள் என்றால், இது காரணம் மார்க்கத்தை தவறாக புரிவது, இஸ்லாத்தை தவறாக புரிந்து கொள்வது, மார்க்கத்தை எவ்வாறு அடிப்படையில் புரிய வேண்டுமோ அந்த அடிப்படையில் இருந்து விலகுவது. சஹாபாக்கள் இந்த இஸ்லாத்தை எவ்வாறு புரிந்தார்களோ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து பயிற்சி பெற்று அவர்களிடமிருந்த பாசறையில் பட்டை தீட்டப்பட்ட சஹாபாக்களின் வழியிலிருந்தும் தாபியீன்கள் வழியிலிருந்தும் தபா தாபியீன்கள் வழியிலிருந்தும் எவ்வாறு அந்த காலத்தில் ஹவாரிஜிகள், எந்த ஹவாரிஜிகள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்ய தயங்காதவர்கள், எந்த ஹவாரிஜிகள் அலி ரலியல்லாஹு அன்ஹு முஸ்லிம், சஹாபி, முஃமின் என்று எத்துணை பட்டங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். ஆனால் அவர்களையும் விட்டு வைக்கவில்லை. அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். தீவிரவாதத்தினால், பயங்கரவாதத்தினால் முஸ்லிம் அல்லாதவர்கள் என்று சொல்லலாம். நாங்கள் எண்ணற்ற துன்பங்களை இந்த பயங்கரவாதத்தினால், இந்த தீவிரவாதத்தினால் நாங்கள் அனுபவிக்கிறோம் என்று. ஆனால் சற்று நீங்கள் வரலாற்றை திரும்பி பார்க்க வேண்டும். இந்த பயங்கரவாதத்தினால், இந்த தீவிரவாதத்தினால் ஒரு சமூகம் எண்ணற்ற துன்பங்களையும் எண்ணற்ற அழிவுகளையும் எண்ணற்ற சேதங்களையும் கண்டு கொண்டதென்றால் அது முஸ்லிம் சமுதாயம் மட்டுமே. இந்த உலகம் முழுவதும் அனைத்தும் எல்லா இடங்களிலும் முக்கியமாக முஸ்லிம்கள் வாழக்கூடிய நாடுகளில் இருந்து உருவாக்கப்பட்டக்கூடிய அதிகமாக பயங்கரவாதம் சிந்தனை உடையவர்கள் தான் அதிகம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதிலும் வேரூன்றவர்களில் ஒருவர் யார் என்றால், இந்த பயங்கரவாத சிந்தனை எங்கிருந்து முளைகிறது? அல்லாஹ்வின் அடியார்களே, சாதாரணமாக இந்த பயங்கரவாத சிந்தனைகள் இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்களில் எவ்வாறு ஊடுருவுகிறது என்பதை நாம் சற்று திரும்பி பார்க்க வேண்டும். இதற்கு வரலாற்றை நாம் சற்று முன்னோக்கி செல்ல வேண்டும். 1950 முன்னோக்கி செல்ல வேண்டும். எகிப்தில் நடந்த புரட்சியை நோக்கி நாம் செல்ல வேண்டும். அந்த எகிப்தில் பிறந்த சையத் குத்துப் இன்று உலகளாவிய தீவிரவாத சித்தாந்தங்களுக்கும் பயங்கரவாத சித்தாந்தங்களுக்கும் வேரூன்றி அடிப்படையாக இருக்கக்கூடிய சையத் குத்துபை இங்கு நினைவு கூறாமல், அவரை பற்றி பேசாமல் எந்த ஒரு மிம்பரும் பயங்கரவாதத்தை, இஸ்லாத்திற்கும் பயங்கரவாதத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லக்கூடிய எந்த பள்ளிவாசல் மிம்பராக இருந்தாலும் சரி, சையத் குத்துப் என்பவருடைய அவரை பற்றிய நினைவுகளை கூறாமல் நிச்சயமாக கடந்து செல்ல முடியாது. ஏனெனில் இப்படிப்பட்டவர்களின் தாக்கத்தின் காரணம் சையத் குத்துப் போன்றவர்களுடைய சித்தாந்தங்களே தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை அரசியல் கோணத்திலே பார்ப்பது, தன்னுடைய கொள்கைக்கு முரணாக இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களையும் அதன் கீழ் வாழக்கூடிய மக்களையும் ஒட்டுமொத்தமாக காபிர்கள் என்று சொல்வது. அல்லாஹ்வின் அடியார்களே, முஸ்லிம்களை கொல்ல தயங்காதவர்கள், இந்த கொள்கையில் உடையவர்கள் முஸ்லிம்களை கொல்ல தயங்காதவர்கள் பார்ப்பதில்லையா? எல்லா முஸ்லிம் நாடுகளிலும் குண்டு வெடிப்புகளை கேட்பதில்லையா? ஆப்கானிஸ்தானில் கேட்பதில்லையா? பாகிஸ்தானில் கேட்பதில்லையா? சிரியா, ஈராக், ஜோர்டான் என்ற எல்லா நாடுகளையும், எண்ணற்ற நாடுகளை நீங்கள் முஸ்லிம் நாடுகளை அடுக்கிக் கொண்டே போகுங்கள், அடுக்கிக் கொண்டே செல்லுங்கள். முஸ்லிம் நாடுகள் தான் இந்த தீவிரவாதத்தினாலும் பயங்கரவாதத்தினாலும் பெரும் பிளவுகளுக்கும் பெரும் பிரச்சனைகளுக்கும் ஆளாகி இருக்கிறார்கள். காரணம் என்ன? ஏன் ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமின் மீது கொல்ல தூண்டுகிறான்? ஏன் ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமிற்கு எதிராக ஆயுதத்தை தூக்கிறான்? காரணம் அவனின் சித்தாந்தம். காரணம் அவன் உள்ளே ஏற்படுத்திக் கொண்ட கொள்கை. எந்த கொள்கை? இன்று தமிழகத்தில் எல்லா கடைகளிலும், எல்லா புக் ஃபேர்களிலும், எல்லா புத்தக கண்காட்சிகளிலும் சர்வசாதாரண தமிழகத்தில் சையத் குத்துபின் புத்தகங்களை தமிழில் மொழிபெயர்த்து மக்களுக்கு அச்சிட்டு விற்கிறார்களே. பின்பு காரணத்தை எங்கே தேடுவீர்கள்? உருது மொழியிலும் வடக்கிலே உருது மொழி, தெற்கிலே தமிழ் மொழி என்று சையத் குத்துபின் பயங்கரவாத சிந்தனைகளையும் அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத அனைவர்களும் எல்லா முஸ்லிம்களும் காபிர்கள், ஜாஹிலியா காலத்திற்கு திரும்பி விட்டார்கள். இதை நாம் வேறொன்ற வைக்கும் என்றால், இதை நாம் வேறொன்றாக்க வேண்டும் என்றால் ஆட்சிகளை கவிழ்க்க வேண்டும், ஆட்சியாளர்களை கொல்ல வேண்டும். முஸ்லிம்களின் உயிர் எப்போது அவர்கள் இஸ்லாத்தில் இல்லை என்று ஆகிவிட்டதோ அப்போது அவர்களுடைய ரத்தங்கள் போனாலும் சரி போவில்லாமல் சரி அது ஹலாலாகிவிட்டது என்ற இந்த சித்தாந்தங்களை படிப்படியாக தன்னுடைய புத்தகத்திலே எழுதி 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 எகிப்தில் இருந்து ஆரம்பித்த அந்த புரட்சி, அந்த கெட்ட தீய புரட்சி, அந்த சித்தாந்தம் புத்தகங்களில் ஜிலாலுல் குர்ஆன், குர்ஆனின் நிழல்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த உலகத்தில் அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகங்களில் ஏன் இந்த தீவிரவாத சிந்தனையை புகுத்தக்கூடிய புத்தகங்களில் ஒன்றாக இருக்கிறது. அந்த புத்தகம் தமிழிலே பாகம் பாகமாக வந்திருக்கின்றது. அந்த புத்தகங்கள் பாகம் பாகமாக கண்காட்சிகளிலும் புத்தக கண்காட்சிகளிலும் புக் ஃபேர்களிலும் மக்களிடம் விற்பனைக்கு உண்டாக்கப்படுகிறது. இதையெல்லாம் எப்போது கழிப்போம்? தீவிரவாதத்திற்கும் பயங்கரவாதத்திற்குமான எல்லா விஷயங்களையும் நம்மை சுற்றி வைத்தே கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் இதை கண்டு கொள்ளவோ கண்டு கொள்ளாதோ எல்லாம் முடிந்து விட்டதற்கு பிறகு வருவார்கள், அப்பாவிகளும் அள்ளி செல்வார்கள். ஆனால் கண்ணிற்கு முன்னால் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய சிந்தனைகளை உடையவர்களில் மாபெரும் இந்த நூற்றாண்டில் அறியப்படக்கூடிய சையத் குத்துபின் புத்தகங்கள் ஏன் தொடர்ந்து மக்களுக்கு மத்தியிலேயே சுற்றி கொண்டிருக்கின்றன? இதனுடைய அடிப்படையை இந்த சிறிய விழிப்புணர்வாவது நம்மிடம் இருக்க வேண்டாமா?
எங்கே நம்மோடு இருந்தவர் தானே, நம்மோடு முஸ்லீமாக பயணித்தவராக தானே இருக்கலாம். அந்த குண்டு வெடிப்பை வைத்தவர்கள் எப்படி இந்த சித்தாந்தத்திற்கும் எவ்வாறு இப்படிப்பட்ட வழிகேட்டிற்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள் என்பதை சிந்திக்க வேண்டும். சிந்தனை இது ஒன்றுதான். என்ன சிந்தனை? முஸ்லீம்களின் உயிரே பாதுகாக்கப்படாததாக ஆகிவிட்டது, முஸ்லீம்களே காபிராகிவிட்டார்கள். இவர்களுக்கு தக்ஃபீர், தக்ஃபீர் என்ற சிந்தனை. தன்னுடைய சித்தாந்தத்தை உடையாத அனைவர்களும் அவர்கள் ஜாஹிலியா காலத்தில் வாழ்கிறார்கள். அவர்கள் அல்லாஹ்வை வணங்காமல் அல்லாஹ்வுக்கு மாறு செய்பவர்களை, ஆட்சியாளர்களை வணங்குகிறார்கள், ஆட்சியாளர்களை வணங்குகிறார்கள். இவ்வாறு தங்கள் புத்தகங்களில் எழுதியிருக்கிறார்கள். ஹசன் அல் பன்னா எழுதியிருக்கிறார், சையத் குத்ப் எழுதியிருக்கிறார். இந்த நூல்கள் தமிழ் மொழியிலும் எல்லா மொழிகளிலும், தெற்கு மொழிகளிலும் வடமொழிகளிலும் இன்று இந்த புத்தகங்கள் எகிப்திலே 1950களிலும் 70களிலும் 80களிலும் அந்த நேரத்திலே தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகங்கள் இன்று 20 வருடமாக அதிகமாக தமிழிலே காணப்படுகிறது, உருது மொழியிலே காணப்படுகிறது. இதையெல்லாம் படிக்கிறார்கள், இதையெல்லாம் மக்கள் உள்வாங்குகிறார்கள், இதையெல்லாம் மக்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட தீவிரவாத குழுக்களுக்கு இரையாகுகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, காரணத்தை சிந்தியுங்கள். கல்வி, சரியான புரிந்துணர்வு, கொள்கையை சரியான முறையில் எடுத்துக்கொள்வது. யாரிடம் எடுத்துக்கொள்வது? நம் பிள்ளை மார்க்கத்தில் தாடி வைத்திருக்கிறான், சத்தியத்தில் இருக்கிறான், தொழுகிறான் என்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அவன் எந்த கொள்கையில் இருக்கிறான், அனுதினமும் ஆட்சியாளர்களை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறானா? நாம் சந்தேகப்பட வேண்டிய ஒரு காரணத்தில் இருக்கிறோம். இன்றைய சூழல் அவ்வாறு இருக்கிறது. அனுதினமும் அரசியலை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறானா? வணக்க வழிபாடுகளை விட்டுவிட்டு அனுதினமும் அரசியல், அனுதினமும் அரசியலுடைய நிகழ்வுகள், அரசியலுடைய சம்பவங்களை பற்றிய எந்தினமும் பேசிக் கொண்டிருக்கிறானா? முஸ்லிம் ஆட்சியாளர்களை ஏசி பேசுகிறானா? இதெல்லாம் அடிப்படை. அல்லாஹ்வின் அடியார்களே, உலமாக்கள் இதை எச்சரிக்கிறார்கள். இப்படிப்பட்ட நினைவு, இப்படிப்பட்ட எண்ணம் யாரிடம் இருக்கிறதோ அது தானாகவே வேரூன்றி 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 அது அடுத்த கட்ட நிலைக்கு அவரை கொண்டு செல்லும். எது அடுத்த கட்ட நிலை? என்னை தவிர யாரும் முஸ்லிம்களாக இல்லை, என்னை தவிர யாரும் மார்க்கத்தை பேணுவதில்லை, என்னிடம் இருக்கக்கூடிய மார்க்கத்தில் மீதுள்ள அந்த ரோஷம் என்னை தவிர இவர்களுக்கெல்லாம் இல்லை, இவர்களிடம் இல்லை, என்னிடம் இருக்கக்கூடிய இந்த ஈமான் இவர்களிடம் இல்லை என்ற அந்த நினைப்பை ஊற தூண்டும். இந்த நினைப்பு யாரை கொலை செய்தது? அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நினைப்பு சஹாபாக்களை கொன்றது. இந்த நினைப்பு தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவை கொன்றது. இந்த எண்ணம் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹுவை கொன்றது. இந்த எண்ணம் தான் சஹாபாக்களை கொன்றது. எங்களை விட இதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் எச்சரித்தார்கள், எனக்கு பிறகு ஒரு கூட்டம் வரும்.
யக்ரஊனல் குர்ஆன், அவர்கள் குர்ஆனை ஓதுவார்கள். வலா யதஜாவஸு ஹனாஜிரஹும், ஆனால் அவர்கள் ஓதக்கூடிய அந்த குர்ஆன் அவரின் தொண்டைக்கு அப்பால் செல்லாது. மேலும் ஒரு அம்பு ஈட்டின் முனையிலிருந்து எவ்வாறு உள்புகுந்து வெளிவருகிறதோ அதே போல் இவர்கள் மார்க்கத்தை விட்டு வெளியேறுவார்கள். பாருங்கள், குர்ஆனை ஓதுவார்கள். உங்கள் தொழுகை விட அவர்கள் தொழுகை அவ்வாறு அப்படி இருக்கும், உங்களுடைய நோன்பை விட அவர்களை நோன்பு அவ்வாறு இருக்கும் என்றெல்லாம் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்தார்கள். அவர்களை புகழவில்லை, எச்சரிக்கிறார்கள் நம்மை. அவர்கள் இந்த அளவிற்கு இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் நடிகார்களே, இதை நீங்கள் கடும்போக்கு என்று சொல்கிறீர்களா? சொல்லுங்கள். ஆம், இது கடும்போக்கு. ஆனால் அதே தாடி வைத்திருப்பார், அதே சோபை உடுத்திருப்பார், அதே தொப்பியை அணிந்திருப்பார். ஆனால் அவர் பயங்கரவாதியாக இருந்திருக்க மாட்டார். இந்த வேறுபாட்டை பிரித்தறிவதற்கு நம்மிடம் அந்த பொறுமையை அல்லாஹ் வழங்குவானாக. தாடி வைத்து விட்டால், தொப்பி வைத்து விட்டால், பள்ளிவாசலில் இருந்து விட்டால், படித்து விட்டால், சற்று புத்தகங்கள் எடுத்து விட்டால் என்ன வரம்பு மீறி விட்டார். அல்லாஹ்வின் அடியார்களே, எல்லோரும் அப்படி இருக்க முடியாது. அதை யார் என்பதை பிரித்தறிவது உலமாக்கள் அறிந்திருக்கிறார்கள். யார் அனுதினமும் அரசியலை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்களோ, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய வணக்க வழிபாடுகளில் ஆர்வம் செலுத்த மாட்டார்கள். அரசியலையே தன் வாழ்க்கையை பேசுவார். ஏற்கனவே இதை பற்றி பேசியிருக்கிறோம். இஸ்லாத்திற்கு அரசியல் ரீதியான விளக்கம், இஸ்லாத்திற்கு அரசியல் ரீதியான பார்வை, எல்லா நேரங்களிலும் அரசியலை பற்றி பேசிக் கொண்டிருப்பது, உலக சமூக நிகழ்வுகளை பற்றி பேசிக் கொண்டிருப்பது, இது அவ்வாறு ஆகிவிடும், அவ்வாறு இவ்வாறு ஆகிவிடும் என்று பேசிக் கொண்டிருப்பது, மறுமையை மறக்கடிக்கக்கூடிய செயல்களையும் மறுமையை விட்டு உங்களை தூரமாக்கக்கூடிய செயல்களையுமே அனுதினமும் இதை பற்றி பேசிக் கொண்டிருப்பது, அவர்கள்தான் இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தள்ளப்படுகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ் நம்மை நேரான பாதையிலே நம்மை வழி நடத்துவானாக. இப்படிப்பட்ட சித்தாந்தங்களில் இருந்து முஸ்லிம்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். الحمد لله على إحسانه، والشكر له على توفيقه وامتنانه، واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، واشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, நேரம் நமக்கு வந்துவிட்டது. என்ன நேரம் வந்துவிட்டது என்றால், சத்தியத்தை பேணாமல், தொழுவாமல், மார்க்கத்தில் ஈடுபாடு இல்லாமல், மார்க்கத்தில் ஈடுபாடு இல்லாத பிள்ளைகளை கண்டிக்கவும் நேரம் வந்துவிட்டது. அதே போல் மார்க்கத்தின் ஈடுபாடு என்ற பெயரில் சரியான உலமாக்களிடமும் சரியான கல்வியை எடுக்கக்கூடிய அந்த சோர்ஸ், அந்த மூலத்தில் இருந்து கல்வியை எடுக்காமல் நாம் சொன்ன இந்த அறிகுறிகள் இருந்தால் அவர்களை கண்டிக்கவும் நமக்கு நேரம் வந்துவிட்டது. இதனால் சில பேர் நினைத்துக் கொள்வார்கள், அல்லாஹ் அல்லான்னு போனா, பள்ளி பள்ளின்னு போனா இதோ இப்படிதான் ஆயிடுவான். எப்படி ஆயிடுவான்? எங்க ஆயிடுவான்?
எவ்வாறு ஆயிடுவான்? எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நாம் இவ்வாறு ஏற்படுத்திக் கொள்ள முடியும்? அல்லாஹ்வின் அடியார்களே, சமநிலையிலே இருங்கள், எப்போதும் நீதமாக இருங்கள், உங்கள் பேச்சில் நீதமாக இருங்கள். இவ்வாறு செய்திகள் வந்து விட்டது என்றால் அதுக்கு தான் சொன்ன தாடி வைக்காத, தாடி வைக்காத என்று, அதுக்கு தான் சொன்ன எந்நேரமோ 5 வேளை தொழுவாத என்று, 5 வேளை தொழுவாத. லா இலாஹ இல்லல்லாஹ். இது என்ன, இது என்ன, இது என்ன உபதேசம்? இது என்ன உபதேசம்? எங்கே சென்றது நடுநிலை? நம்மை இந்த உம்மத்து வசதா, இந்த உம்மத் நடுநிலையான உம்மத்தாக இருக்க வேண்டுமே. அல்லாஹ்வின் அடியார்களே, தொழாதவன், சுன்னாவை பேணாதவர், தன்னுடைய முகத்திலும் ஒழுக்கத்தை பேணாதவர், ஐவேளை தொழுகையை தொழாதவர், ஹலால் ஹராமை பேணாதவர், இவரும் மற்றவர்களும் சமநிலையில் ஆகிவிட முடியுமா? இதை எவ்வாறு கண்டிக்க வேண்டுமோ அதே போலத்தான் பயங்கரவாத சிந்தனைக்கு ஊடுவிக்கக்கூடிய நம் பிள்ளைகளையும் நம்முடைய உறவினர்களையும் நாம் கண்டிக்க வேண்டும். இதற்கு நடுநிலையில் ஒரு நிலை இருக்கிறது. அந்த நிலைதான் நம்முடைய நோக்கம். அல்லாஹ்வை வணங்குவோம், சுன்னாவை பேணுவோம், ஒழுக்கமாக நடந்து கொள்வோம், அல்லாஹ்விற்கு முதலில் இணைய வைக்க மாட்டோம், ஹலால் ஹராமை பேணுவோம், அப்பாவி மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இந்த பூமியில் வாழ்வோம். இதைதான் உலமாக்கள் சொல்கிறார்கள். இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் மாபெரும் இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த இஹ்வானுல் முஸ்லிமீன், இந்த சையத் குதுப், இந்த சையத் குதுபுடைய கூட்டத்தார்கள் இந்த இஸ்லாத்திற்கு நல்லதை செய்தார்களா தீமையை செய்தார்களா என்று சொன்னால் தீமையை தான் அதிகமாக செய்தார்கள். அவர்களுடைய இந்த தற்கொலை தாக்குதல், தற்கொலை குண்டுவீச்சு, இப்படிப்பட்ட விஷயங்களினால் இப்னு உசைமீன் கேட்கிறார்கள், முஸ்லிம்கள் முஸ்லிம் இஸ்லாத்தின் பக்கம் முஸ்லிம் அல்லாதவர்கள் ஈர்க்கப்பட்டார்களா அல்லது தூக்கி தூரமாக அறியப்பட்டார்களா? அவர்கள் ஓடினார்கள் இஸ்லாத்தை பார்த்து பயந்து பயந்து. இதற்கு காரணம் இந்த இஹ்வானுல் முஸ்லிமீன், இந்த பயங்கரவாத குழுக்கள், அல் காயிதா, ISIS போன்ற இந்த பயங்கரவாத குழுக்கள் இஸ்லாத்தின் மேல், முஸ்லிம்கள் அல்லாதவர்களுக்கு மேல் இஸ்லாத்தில் ஏற்பட்ட அந்த பயம். இதை இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். இதனால் பயந்து ஓடுகிறார்கள். இதில் ஒரு நன்மையும் இவர்கள் செய்யவில்லை. இதே சித்தாந்தம், இதே செயல்முறை அல்லாஹ்வின் அடியார்களே வடக்கில் இப்போது வருகிறது என்றால் நம்முடைய இடத்தில் வருவதற்கு எத்தனை எத்தனை நேரங்கள் ஆக போகிறது? சித்தாந்த ரீதியான சத்தியத்தின் கொள்கையின் ரீதியான தீர்வே இதற்கு ஒரே தீர்வாக இருக்க முடியும். உங்களில் யாரேனும் உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய நண்பர்கள் அனுதினமும் முஸ்லிம் ஆட்சியாளர்களை பற்றி பேசிக் கொண்டிருப்பது, அவர்களை விமர்சித்துக் கொண்டிருப்பது, அவர்களை காபிர்கள் என்று சொல்வது, அரபு நாடுகளை காபிர்கள் என்று சொல்வது, முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய மற்ற சமுதாயத்தினரை காபிர்கள் என்று பட்டமிடுவது, இதெல்லாம் அறிகுறிகள். இதெல்லாம் பயங்கரவாத சிந்தனைக்கு விட்டு செல்லும் அறிகுறிகளாக இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நாமும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும்.
முஸ்லீம் அல்லாத ஆட்சியிலே நாம் இருந்தாலும் சரி, இதற்கு மார்க்க ரீதியாக ஒத்துழைப்பதில் எந்த தவறும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவி உயிர்களை காவு வாங்குவதற்கும் அப்பாவி உயிர்களை அந்த உயிர்கள் கொள்வதற்கும் துணையாக நாம் நின்றுவிடக் கூடாது. அல்லாஹ்வின் அடியார்களே, குறைந்தபட்சம் இப்படிப்பட்ட விஷயங்களை உடனடியாக அதன் துறை சார்ந்தவர்களிடம் நாம் சொல்வது நம் மீது கடமையாக இருக்கிறது. இதை பற்றி பேசுவதும் இதை பற்றிய விழிப்புணர்வு நம்மிடம் வேண்டும். எப்போதும் உலகத்தில் ஆட்சியை பற்றி பேசுவதல்ல இஸ்லாம், அல்லாஹ்வை வணங்குவதுதான் இஸ்லாம். உதவி என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருவது. அல்லாஹ்விற்கு இணை வைக்காமல் சமுதாயம் திருந்த வேண்டும். சமுதாயத்தில் இணை வைப்பின்றி பிதஅத்தின்றி ஒரு சமுதாயம் உருவாக வேண்டும். அந்த சமுதாயத்தை நோக்கி நாம் அழைக்க வேண்டும். இது அல்லவா மாற்றம்? இது அல்லவா விழிப்புணர்வு? இது அல்லவா சீர்திருத்தம்? இது சீர்திருத்தமா? அல்லது என்னை தவிர மற்ற அனைவரும் காபிர்கள், என்னை தவிர மற்ற அனைவர்களும் நிராகரிப்பாளர்கள், என்னை தவிர மற்ற அனைவரும் அல்லாஹ்வை இணை வைத்தவர்கள், என்னை தவிர மற்ற அனைவரும் நரகத்தில் செல்வார்கள் என்று நினைப்பது இஸ்லாமா? இதல்ல இஸ்லாம். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை இந்த அடிப்படையை புரிந்து கொள்பவர்களாக, அதே சமயம் இப்படிப்பட்ட செய்திகள் வரும்பொழுது அல்லாஹ்வின் அடியார்களே, சத்தியத்திலே ஒருவர் இருப்பார், கொள்கையை பேணினவராக இருப்பார், தாடி வைத்திருப்பார், தொழுவார், சத்திய அஹ்லுசுன்னா பாதை பின்பற்றவர்களாக இருப்பார். ஆனால் அவருக்கும் இந்த தீவிரவாதத்திற்கும் இந்த பயங்கரவாதத்திற்கும் எந்த விதமான சம்பந்தம் இருக்காது. அவரை இதே கண்ணாடியில் பார்க்காதீர்கள், அது மாபெரும் அநீதியாக இருக்கிறது. அப்படி என்றால் சத்தியத்தில் இருக்கக்கூடிய அனைவர்களையும் நாம் இந்த கண்ணாடியில் பார்க்க வேண்டும் என்ற ஒரு கடமையை நமக்கு ஏற்படுத்திவிடும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன்னும் நாம் பேசிக்கொண்டே போகலாம். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த சித்தாந்தங்கள், இந்த கொள்கைகள் எங்கே உருவாகின்றன? ஆனால் மறுபடியும் சொல்கிறேன், இந்த புத்தகங்கள் தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டு விட்டன. கத்தரல்லாஹு மா ஷா ஃபஅல், அல்லாஹ்வுடைய விதி ஆகிவிட்டது. ஆனால் இதிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் சையீத் குத்துப் போன்றவர்களின் புத்தகங்களை படிப்பதிலிருந்து நம்முடைய உம்மத் விலகி நிற்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களை, சாதாரண விஷயமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள், சாதாரண விஷயமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். எப்போதும் மார்க்கத்தில் இஸ்லாத்தில் புரட்சியை பற்றி பேச வேண்டும், உங்களுக்கு கிலிகிலிப்பாக இருக்க வேண்டும் என்ற தலைப்புகளுக்காக இஸ்லாம் அவ்வாறு தலைப்புகள் எல்லாம் தர முடியாது. மார்க்கம் எதை இஸ்லாம் என்று உங்களை கல்வியை கற்கச் சொல்கிறதோ அதை கற்று நாம் பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும். அதுதான் நம் ஆகிரத்திற்கான தயாரிப்பு. அதை விட்டுவிட்டு வழிகேடர்களின் புத்தகங்களை படிப்பதோ, வழிகேடு புத்தகங்களை வழிகேடாக இன்று அது கோவையாக இருந்தாலும் சரி, மற்ற இடங்களாக இருந்தாலும் சரி, தீவிரவாத சிந்தனைக்கும் பயங்கரவாத சிந்தனைக்கும் ஆளாகக்கூடிய தமிழ் மொழி பேசுபவர் சையத் குத்துப் போன்ற புத்தகங்களை அரபியிலிருந்து தமிழில் மொழிபெயர்த்து இதை வியாபாரமாக்கிக் கொண்டு மக்களுக்கு மத்தியில் இந்த புத்தகங்களை ஊடுருவதிலிருந்தும் நாம் இரும்பு கரம் கொண்டு இதை நாம் எதிர்க்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பேசுங்கள், சிந்திங்கள், செயல்படுங்கள். இந்த புத்தகங்கள் எதை காட்டுகிறது, ஏன் சொல்லுங்கள். இந்த இப்படிப்பட்ட புத்தகங்கள் சையத் குத்துபாவிதே, ஹசன் அல் பன்னா இவர்களின் புத்தகங்கள் எல்லாம் பயங்கரவாத சிந்தனைக்கு ஊக்குவிக்குமே, இதை எவ்வாறு நீங்கள் விற்கிறீர்கள் என்பதை கேளுங்கள்.
இவ்வாறு கேட்காமல் போய் போய் தான், மக்களுக்கு உபதேசம் செய்யாமல் போய் போய் தான் கடைசியில் இப்படிப்பட்ட நிலைக்கு இன்று தள்ளப்படுகிறார்கள். மருத்துவர்களும் அவர்களும் இவர்களும் இந்த நிலைக்கு இன்று தள்ளப்பட்டு விட்டார்கள் என்றால், உயிரை காப்பாற்றக்கூடியவர்கள் மார்க்கத்தில் கல்வியை படித்ததற்கு பிறகு, உலக கல்வி மார்க்க கல்விக்கு பிறகு உலக கல்வியிலேயே மிகவும் மார்க்கம் மதிக்கக்கூடிய ஒரு கல்வி என்றால் அது மருத்துவம். இந்த செய்திகள் உண்மையாக இருக்குமேனில், நம்மை நோக்கி வரக்கூடிய இந்த செய்திகள் அனைத்து உண்மையாக இருக்குமெனில், எந்த மார்க்கம் ஒரு உயிரை கொன்றால் உலகத்திற்குரிய அனைத்து உயிர்களையும் கொண்டதற்கு சமம் என்று சொன்ன இந்த மார்க்கம், இந்த சத்தியம், இந்த மார்க்கம் எந்த மார்க்க கல்விக்கு பிறகு உலக கல்வியில் சிறந்த கல்வி என்று சொன்னால் அந்த கல்வி உயிரை காப்பாற்றக்கூடிய அல்லாஹுடைய அனுமதியை கொண்டு ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு கல்வி என்று வரக்கூடிய இந்த மருத்துவத்தை உடையவர்கள் தான் இதை செய்திருக்கிறார்கள் என்று உண்மையெனில் நமக்கு வந்ததென்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, அதையும் இதை முஸ்லிம்கள் செய்தார்கள் என்றால் வெக்கி தலைகுனிகிறோம். உண்மையிலே வெக்கி தலைகுனிகிறோம். அந்த அப்பாவி உயிர்கள் இன்று இழந்திருக்கிறார்கள் என்றால் ஒவ்வொரு தீவிரவாத தாக்குதலும் நமக்கு இந்த பாடங்களையும் படிப்பினைகள் தான் நமக்கு உணர்த்துகின்றன. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. காரணம் சித்தாந்தம், காரணம் கொள்கை. கொள்கை இங்கு மாசாகி விடுகிறது. மாசற்ற நிலையில் இருக்கக்கூடிய கொள்கையில் இருப்பவர்கள் தான் இப்படிப்பட்ட நிலையிலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்று சொல்லி கொள்கையின் முக்கியத்துவத்தை உணரக்கூடிய மக்களாக தீவிரவாத பயங்கரவாத சிந்தனையிலிருந்து அல்லாஹ் நம்மை அனைவர்களையும் தூரப்படுத்துவானாக. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
نقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.